இப்படியெல்லாம் நான் பேசுவேன் அப்படின்னு நினைச்சு நீங்க எதிர்பார்த்து வந்திருந்தீங்கன்னா, தேர்தலில் ஓட்டு போட்ட மக்களை ஜெயிச்சவன் எப்படி நம்ப வச்சு கழுத்து இருக்கிறானோ அது மாதிரி நான் உங்களை ஏமாத்திடுவேன். தந்தை பெரியாரிடம் நீங்க எழுதுறீங்க, பேசுறீங்க, நீங்க எழுத்தாளரா பேச்சாளரா அப்படின்னு கேட்டபோது ஐயா சொன்னார், நான் எழுத்தாளனும் இல்லை பேச்சாளனும் இல்லை, நான் ஒரு கருத்தாளர் அப்படின்னு சொன்னார். தோழர்களே, என்னையும் நான் பெரியாரை போல் ஒரு கருத்தாளனாக கருதி நான் புரிந்து கொண்ட கருத்துக்களை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டனோ அது போலவே உங்களுக்கு புரிய வைக்கும் ஒரு முயற்சியாக தான் என்னோட பேச்சு இருக்கும். அதனால் தோழர்களே, என்னோட பேச்சில் குறைபாடுகள் இருக்குமாயின் உங்களுடைய கூடுதல் கவனம் அதை சரி செய்யும். தோழர்கள் தயவு செய்து என் பேச்சின் குறைபாடை சரி செய்ய ரொம்ப கூடுதலாக என்னை கவனிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா சில நேரங்களில் தோழர்கள் அவங்களுக்குள்ள பேசும்போது எனக்கு பேச்சு மறந்துடும். என்னோட குறைபாடு சொல்றேன், தோழர்கள் நான் குறை சொல்றதுக்காக சொல்லலை. ஏன்னா நான் ஒரு முறை அதை ப்ரொஃபஷனலான பேச்சாளர் கிடையாது. ஐயா சொன்ன மாதிரி கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன். அப்புறம் நம்ம தோழர் அன்பு தனசேகர் சொன்னார் அந்த படத்தை பத்தி. அதுதான் அந்த படம். அந்த படத்தை பத்தி எவ்வளவு சுருக்கமா எவ்வளவு கரெக்டா சொல்ல முடியுமோ அவ்வளவு தெளிவா சொல்லிட்டாரு. அதுக்கு மேல நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த படத்தை நீங்க பார்க்கும்போது அதை நீங்க நிஜமாவே நான் சரியா உணர்வீங்க. இப்போ எல்லாத்துக்கும் மேல நான் முதன்மையா ஒருத்தர் வணக்கம் சொல்லணும்னா நம்ம அம்மாவுக்கு சொல்லணும். அம்மா இங்க வந்திருக்கிறாங்க, தற்செயலா வழியில பார்த்தோம். என்னோட பேச்சுக்கு இது ஒரு பெரிய அங்கீகாரம். இப்போ தோழர்கள் மத்தியெல்லாம் பேசுறோம் அப்படிங்கிறத விட அம்மா பத்தி தெரியும், தமிழ்நாட்டின் ஒரு பெரிய முகம். நமக்கெல்லாம் ஒரு தைரியம். நம்மெல்லாம் சோர்வு அடையும் போது என்னடா அப்படின்னு சோர்வு அடையும் போது ஒரு முகத்தை பார்த்து நம்ம தைரியம் அடைய முடியும், ஒரு பிரச்சனையை பார்த்து நம்ம தைரியம் பண்ணா அது அம்மா தான். ஸோ அம்மா முன்னாலே இன்னைக்கு நான் பேசுறதை வந்து நான் ரொம்ப பெருமையாக கருதுறேன். அப்புறம் இன்னொன்று, பொதுவா என்னோட பேச்சு எப்படி வச்சுக்க போறோம் பின்னால அப்படிங்கிறதுக்கு நான் முன்னால் அதை சொல்லியிருந்தேன். அம்பேத்கர் அப்படின்னா அவர் ஏதோ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தலைவர், அவர் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து ஒன்றும் செய்யலை. அதே மாதிரி பெரியார் அப்படின்னா அவர் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான தலைவர், அவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதுவும் செய்யல அப்படிங்கிற ரெண்டு மோசடியான கருத்துக்கள் சமூகத்தில் இருக்கு. இது மோசடியான கருத்துக்கள் மட்டுமா இருந்தா கூட பரவாயில்ல, இது மிக ஆபத்தான ஒரு கருத்தா இருக்குது. ஆக இந்த கருத்துக்களை நாம் தொடர்ந்து இதை உடைச்சி அப்படி கிடையாது, அந்த தலைவர்கள் யார் அப்படிங்கிற கண்ணோட்டத்தோட என்னோட பேச்சை நான் அமைச்சிருக்கிறேன். அதனால இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற திராவிட விடுதலை கழக தோழர்களுக்கும் இங்க வந்திருக்கிற எல்லா தோழருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பேச்சுக்கு போலாம். கும்பிடுறஞ்சாமி என்கிற அடிமை தமிழையும் நமஸ்காரம் என்கிற ஆதிக்க பார்ப்பன சமஸ்கிருதத்தை மொழித்து வணக்கம் என்கிற சுயமரியாதை மிக்க சொல்லை அறிமுகப்படுத்தியது பெரியார் இயக்கம், திராவிட இயக்கம்.
வணக்கம் என்கிற அந்த கலகச் சொல்லோடு என் உரையை துவங்குகிறேன். வணக்கம். ஓ, வணக்கத்துக்கு எவ்வளவு பெரிய பில்டப்பா? பஸ் ஸ்டாண்ட்ல வணக்கம் சொல்றான், டீ கடையில வணக்கம் சொல்றான், ரோட்ல நின்னா வணக்கம் சொல்றான், போனா சொல்றான், நின்னா சொல்றான், வணக்கம் வாயில சரமாரியா வருது. இவ்வளவு ஏன் சோனியா காந்தி வாயில கூட வணக்கம் வருது. இந்த வணக்கத்துக்கு போய் இவ்வளவு பெரிய பில்டப்பா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். தோழர்களே, இந்த தமிழகத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் ஆதிக்க ஜாதிக்காரரை பார்த்து அண்ணா அப்படின்னு அன்போடு கூப்பிட்டதுக்கே அடிச்சு ஊரு. அந்த அடிச்ச ஊர்ல நம்ம தோழர் இங்க வந்திருக்கிறார், நவீன் தோழர் வந்திருக்கிறாரு. அவங்க ஊர்ல இந்த சம்பவம் நடந்திருக்குது. அந்த தோழர் என்ன சொல்லியிருக்கிறாரு, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தோழர் ஆதிக்க ஜாதிக்காரரை பார்த்து அண்ணான்னு கூப்பிட்டு அடிச்ச ஊரு அடிச்சுக்கிட்டு இருக்கிற ஊர். ஏன்னா என்ன டே இப்ப அண்ணான்னு கூப்பிடுவ, நாளைக்கு மாமாம்ப, நாளைக்கு மச்சாம்ப, மறுநாள் வந்து பொண்ணு கேட்ப, இனிமே நீ அண்ணான்னு கூப்பிட்டு சொந்தம் கொண்டாண்ண அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டுற ஊரு. ஏன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் தங்களை எல்லா முறைகள்லையும் ஆதிக்க ஜாதிக்காரர்களோடு அல்லது தலித் அல்லாதவர்களோடு ஒப்பிடக்கூடாது, எல்லா வகையிலும் தங்களை வந்து மட்டமானவர்களா அடையாளப்படுத்திக்கணுங்கிறதா சமூக அமைப்பு. இது இல்ல, ரெண்டாயிரம் ஆண்டுகள்ல இருந்து இன்னைக்கு வந்து அதான் நடக்குது. குறிப்பா பெயர், உணவு, உடை, இருப்பிடம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆதிக்க ஜாதிக்காரர் எப்படி இருக்கிறாரோ அது போல இவங்க இருக்கக்கூடாது. இப்ப பெயர் எடுத்துப்போம். தமிழ்நாட்டுல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான, கிராமம் சார்ந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான பூர்வீக பெயர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா அமாவாசை, சோத்தமிக்கி, பாவாடை, புள்ளச்சி, நொண்டிச்சி, இது மாதிரி மண்ணாங்கட்டி, இப்படி பேர்கள் வரும். அமாவாசை அப்படிங்கிறது வந்து மிக குறிப்பா தாழ்த்தப்பட்ட மக்களை குறிக்கிற பெயர் தான் அது. நீங்க புகழ்பெற்ற ஒரு சினிமாவோட ஞாபகம் உங்களுக்கு வரலாம், அமைதி படை அப்படின்னு ஒரு பேர் படம். அந்த படம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு தலித் விரோத திராவிட இயக்க எதிர்ப்பு சினிமாவுக்கு தமிழ்ல ஒரு அடையாளத்தை நீங்க சொல்லலாம்னா அமைதி படங்கிற படத்தை சொல்லலாம். எப்படி அப்படின்னு பார்க்கலாம். அமாவாசைன்னு சொன்னல, இந்த அமாவாசை என்பது ஒரு தலித் குறியீடு. அந்த அமாவாசை கேரக்டர் அந்த படத்துல எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, ரோட்ல தேங்காய் பொறுக்கிட்டு வரும். ஒண்ணும் இல்லாத ரோட்ல தேங்காய் பொறுக்கிட்டு எந்த சொத்து மதிப்பு எதுவும் இல்லாத ஒரு கேரக்டரா தான் படத்துல வரும். அது படத்துல அப்படி வந்து அந்த அமாவாசைங்கிற கேரக்டர் வந்து அரசியல்ல செல்வாக்கு பெற்றவர்களோட உள்ள நுழைஞ்சு, அதை விட மிக குறிப்பா அப்பாவியான ஜமீன்தார் குடும்பத்துக்குள்ள போய் ஜமீன்தாரியை கொலை பண்ணி அந்த அப்பாவி பெண்ணை கல்யாணம் பண்ணி அந்த குடும்பத்தை சீரழிச்சு சமூகத்தை சூறையாடுற ஒரு கேரக்டர் வந்து அமாவாசைங்கிற ஒரு தலித் கேரக்டரா தான் அடையாளம் ஆகுது. அதோட அரசியல் நிலைப்பாடு எப்படி போகுதுன்னு பாத்தீங்கன்னா திராவிட இயக்க எதிர்ப்பு அரசியலோட போகுது, திராவிட இயக்க ஒரு அடையாளத்தோட போகுது. அமாவாசைங்கிறது தலித் குறியீடு. அந்த அமாவாசை கேரக்டர் கொண்டு போற சூழல் என்ன பாத்தீங்கன்னா படத்துல அரசியல்னு பாத்தீங்கன்னா அது திராவிட நாகராஜ சோழன் அப்படிங்கிற பேரு. அந்த அரசியலுக்குள்ளார போறது திராவிட இயக்கத்தை கிண்டல் பண்ணி வர வசனங்கள், ஒரு பச்சையான பேர் பாத்தீங்கன்னா அந்த அமைதிப்படை. அமாவாசைங்கிறது புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்றேன், எப்படி பாக்குறாங்க மீடியாக்கள்லையும் தலித் அல்லாதவர்களும் மக்கள் பேரு. அதுக்கப்புறம் உணவு, ஒரு நல்ல உணவு, ஒரு தரமான உணவை தாழ்த்தப்பட்டவர்கள் கிராமம் சார்ந்து இன்னைக்கு சாப்பிடக்கூடாது.
ஆதிக்க ஜாதிக்காரர்கள் சாப்பிடுவது போலவே நல்ல உணவு சாப்பிடக்கூடாது. அதே போல் உடை, நல்ல உடை, புதிய உடை தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்தியா முழுக்க இருக்குது. தமிழ்நாடு மட்டும் சொல்லல நான், இந்தியா முழுக்க இந்த முறையில இருக்குது. ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த நல்ல உடை உடுத்தக்கூடாது. நீங்க அம்பேத்கர் படம் அந்த வெளியில சீடி விற்கிது, மம்முட்டி நடிச்சு வந்த அம்பேத்கர் படம், ஜாஃபர் படேல் அப்படிங்கிற ஒரு மிக சிறந்த இயக்குனர் இங்க படம். அந்த படத்தோட துவக்க காட்சியில வரும், ஒரு தலித் பெண் காசு கொடுத்து புது துணி வாங்குவாங்க. அந்த புது துணி விற்கிற பணியா ஒரு செட்டியார் விற்கிறவன் பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த துணியை எடுத்து கீழே மண்ணில் போட்டு பரட்டி அதுக்கப்புறம் கொடுப்பான். இது அந்த படத்துல ஒரு குறியீடு இருக்குது. இதுதான் இந்திய சமூக அமைப்பா இருக்குது. பெயர், உணவு, உடை, இருப்பிடம். இருப்பிடம் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இருப்பது, ஆதிக்க ஜாதிக்காரர்களுக்கு இருப்பது போலவே ஒரு வீடு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இருக்கக்கூடாது. கூரை வீடா இருக்கணும், குனிஞ்சு உள்ள போற முறையோட இருக்கணும், வசதிகள் இல்லாததா இருக்கணும். அது மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க இந்திய தேசத்துக்கு அடையாளமாக இன்னைக்கு வரைக்கும் எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஊருக்கு வெளியே சேரி. மூவேந்தர்களாண்ட தமிழ்நாட்டில இருந்து வட இந்தியாவில் முழுக்க எந்த ஊர்ல பாத்தீங்கன்னாலும் ஊரு வேறு சேரி வேறுன்னு இருக்கு. இந்த சேரி என்பது ஊரின் தெற்கு திசை, இந்து சமூக அமைப்பில் தெற்கு திசை என்பது அமங்கலத்தின் குறியீடா ஒரு ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைகளை பாக்குறாங்க. அப்ப பெரும்பாலும் இந்திய சேரிகள் ஊருக்கு தெற்கு பக்கத்துல தான் இருக்குது. தெற்கு அல்லது தெற்கு மூலை அந்த மாதிரி வரும். அப்ப அமங்கலமான பகுதியில் தான் அவங்க இருப்பிடம் இருக்கணுங்கிறது. இதை மாறி ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்து இதெல்லாம் வந்து இதோட இதான் தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ வேண்டிய அடையாளம். அப்போ தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்த அடையாளங்களை மாறி மேலிருந்து வரும்போதெல்லாம் அவர்கள் மீது வன்முறை நடக்குது. இன்னைக்கு அதுதான் வன்முறை நடக்குது. என்ன வன்முறை நடக்குது பாத்தீங்கன்னா, நல்ல பேர் வைக்கக்கூடாது, நல்ல உணவு சாப்பிடக்கூடாது, நல்ல உடை உடுத்தக்கூடாது. இப்ப கூட தென் மாவட்டங்கள்லயோ அல்லது இந்த வட மாவட்டங்கள்லயோ மேற்கு மாவட்டங்கள்லயோ ஒரு அரசு ஊழியரா இருந்து நகரத்துல இருந்து வேலை பார்த்துட்டு போன ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் வெள்ளஞ்சொல்லையுமா உடை போட்டுக்கிட்டு ஊருக்குள்ள அவரால் துணிஞ்சு போக முடியாது, போனாருன்னு அடிச்சிருக்கிறான். அது மட்டும் இல்ல, மேற்கு மாவட்டத்துல சக்கிலியர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தோழர் ஒரு நவீன செல்போன்ல பேசிக்கிட்டு இருந்தாருங்கிறதுக்காக ஒரு கவுண்டர் ஜாதி வரியும் அவர் காதை வெட்டினான். இதெல்லாம் என்ன குறியீடு? இது வந்து தொன்மமா வருது. இதுதான் இந்து மரபா இருக்குது. கவுண்டர் ஜாதி வெறி என்பது போன்ல பேசுறதுக்கே காதை வெட்டின சமூகமா இருக்குது. இதை உடைச்சி மக்கள், அதே மாதிரி தர்மபுரி வாரம் எடுத்துங்க, தர்மபுரி வாரத்தை தனி வீடுகள், கூரை வீடுகள் அல்லாது கல்லு வீடுகள் கட்டப்பட்டிருக்கு. அதனால இந்த வீடுகள் இடித்து தரைமட்டப்பட்டிருக்கு. இப்போ இந்த சிஸ்டம் இன்னைக்கெல்லாம் பழைய மாதிரி இல்லை, தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் மேலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது இல்லையா? யோசிச்சு பாருங்க, ஏன் தர்மபுரியில் வீடு இடிக்கப்பட்டது? ஐம்பது வருஷமா அவங்க கஷ்டப்பட்டு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து பெங்களூருக்கு வேலை போய் அங்க போய் இங்க போய் சம்பாரிச்ச சொத்து இன்னைக்கு அப்படியே மைனஸ் ஆகி நிக்குது.
ஏன்னா தன்னை விட ஆதிக்க ஜாதிக்காரர் தன்னை விட அவர்கள் வசதியாக இருக்கிறார்கள் என்கிற எண்ணம் வந்து ஒவ்வொரு ஜாதி இந்துவன் மனதிலும் இருக்குது. அதை வன்னியர்கள் இடிச்சாங்க, மற்றவங்களாம் யோக்கியன்னு கிடையாது. மற்றவன் நினைக்கிறத வன்னியர்கள் செஞ்சு முடிக்கிறாங்க. இதுதான் சமூக அமைப்புல இருக்குது. கடைசியில எல்லாம் வன்னியர்கள் மேலேயே முடிகிற மாதிரி. இதுல வந்து என்னன்னா, முதலியாரோ ஒரு செட்டியாரோ ஒரு பார்ப்பனரோ அதை செய்ய தயாரா இல்லை. அவனோட ஜாதி ஸ்டேட்டஸ், அவனோட வர்க்க மனோபாவம், வசதி, நிலம் இதெல்லாம் இருக்குது. அப்ப இந்த சாதி படிநிலையில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நேர் இருக்கிறவன் தான் இந்த வன்முறைகளை அவர்களின் பிரதிநிதியாகவும் சேர்த்து செய்யறான். இதை இப்ப இதை குற்றவாளிகள் வன்னியர்கள் எப்படி குற்றவாளிகளோ அது போலவே எல்லா ஆதிக்க ஜாதிக்காரரும் குற்றவாளி. இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கும் போது இப்ப வந்து கரெக்டா எல்லாரும் ஜாயிண்ட் பாத்தீங்களா? கொங்கு வேளாளர் பேரவை, நாயுடு பேரவை எல்லாம் சேர்ந்து தலித் அல்லாத இயக்கம்னு வரான் பாத்தீங்களா? இந்த சிஸ்டம் ஜாதி இந்துக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் இதுபோல் இந்த மரபா இந்து இந்து மரபை உடைத்து மேல் வரும்போதெல்லாம் ஜாதி இந்துக்கள் அவர்கள் தாக்குதல் நடத்துறாங்க. ஆனால் அம்பேத்கர் சொல்வாரு, இந்து சமூக அமைப்பின் மீது தாழ்த்தப்பட்ட மக்கள் தாக்குதல் நடத்த முயற்சிக்கும் போதெல்லாம் அதை பாதுகாக்கிற போலீஸ்காரர்களாக இருந்து இந்த சட்டத்தை ஜாதி ஜாதி இந்து சமூக சட்டத்தை பேணி பாதுகாக்கிறவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூத்திரர்களே அப்படின்னு அம்பேத்கர் சொல்வார். ஆக ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் ஆதிக்க ஜாதிக்காரரை பார்த்தா கும்பிடுறன் ஜாமின்னு தான் சொல்லணும். பதிலுக்கு அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார், அவர் பாட்டு பேசாம போவார். ஆதிக்க ஜாதிக்காரர்கள் பார்ப்பனர், செட்டியார், முதலியார் இவர்கள் அவர்களுக்குள்ள என்ன பேசுவான்னு பார்த்தா நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க, நமஸ்காரம், நல்லா இருக்கீங்களா, நமஸ்காரம் அப்படிதான் பேசுவாங்க. அப்ப அடிமை தமிழாக இருந்த கும்பிடுற ஜாமி அப்படிங்கிற தாழ்த்தப்பட்ட மக்களின் குறியீடாகவும் ஆதிக்க குறியீடாக இருந்த நமஸ்காரத்தையும் ரெண்டுத்தையும் புலந்துகிட்டு உள்ள போறார் பெரியார். இந்திய அரசியலே யாரும் போனது கிடையாது. வணக்கம்ங்கிற ஒரு கழக சொல்லு. இப்ப சொல்லுங்க, வணக்கம்ங்கிறது கழக சொல்லுதானே, சுயமரியாதை மிக்க சொல்லுதானே? அந்த பெரியாரை தலித் விரோதின்னும் தமிழர் விரோதின்னு இப்ப பல பேர் கிளம்பிக்கிட்டு இருக்கிறான். பெரியார் வந்து தலித்துகளுக்கு ஒன்றும் செய்யல, பெரியார் வந்து தமிழர்களுக்கு விரோதியா இருக்கிறார்னு சொல்லி. அவரா தமிழர்களுக்கு விரோதி, அவரா தலித்துக்கு விரோதி, அவரா தமிழ் மக்களுக்கு விரோதி? அடிப்படையில் ஒரு தமிழ் தேசியவாதிக்கும் ஒரு சரியான பெரியார் தொண்டருக்கும் அடிப்படையில் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்ப்போம். ஒரு பள்ளிக்கூடத்தோட பேரு Ramasamy Mudaliar higher secondary school அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு தமிழ் தேசியவாதி பார்த்தாருன்னா என்ன சொல்லுவார் தெரியுமா? ஆங்கிலத்தில் இருக்கிற அந்த பெயரை Ramasamy Mudaliar higher secondary school அப்படின்னு ஆங்கிலத்தில் இந்த பெயர் பலகை இருக்கு. ஒரு தமிழ் தேசியவாதி பார்த்து என்ன சொன்னார்னா, ஆங்கிலத்தில் இருக்கிற அந்த பெயர் பலகை உடனே அகற்று, தமிழில் பெயர் வைப்பார். ஒரு சரியான பெரியார் தொண்டர் பார்த்தா என்ன சொல்லுவார்னா, முதல்ல அதுல முதலியாருங்கிற பேரை எடு, அதுக்கப்புறம் ஆங்கிலத்தை வைப்பார். என்ன, அதாவது தமிழ்ல கூடாது இல்லை அப்படிங்கிறதுல பெரியார் தொண்டரோட ஒரு கோரிக்கை. முதலில் எதற்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத. முதலியாருங்கிறது ஆங்கிலத்தை விட இழிவானது. நீ முதல்ல ஜாதி அடையாளத்தை எடு, அதுக்கப்புறம் நீ வா அப்படிங்கிறது தான் பெரியாரோட நோக்கம். ஆனா தமிழ் தேசியவாதிகள் என்ன சொல்றான், நீ என்ன வேணுமா இரு, ஜாதியா கூட இரு, ஆனா தமிழனா இருக்கிறான். பாருங்க, அவங்களை பத்தி பேசுறேன், இது சாயுது.
தமிழ் தேசியவாதிகள் என்ன சொல்றாங்க, நீ என்னவா வேணுமா இரு, ஜாதியா கூட இரு, ஆனா தமிழனா இருங்கிறாங்க. பெரியார் என்ன சொன்னாரு, நீ என்ன வேணுமாலும் இரு, ஆனா ஜாதியா இருக்காதுன்னு சொன்னார் பெரியார். இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள பெரியார் காலத்திலிருந்து இன்னைக்கு வரை இருக்கிறது. அது பெரியார் சொன்னதை இப்படி கூட நம்ம இப்படி சொல்லலாம். அதை தமிழ் தேசியவாதிகள் நீ ஜா என்ன வேணுமாலும் என்ன ஜாதியா வேணுமாலும் இரு, ஜாதி உணவோட இருந்திருக்கு, ஆனா தமிழனா இருக்கிறாங்க. பெரியார் என்ன சொன்னாரு, நீ ஜாதியா இருக்காத என்ன வேணுமாலும் இரு அப்படின்னு பெரியார் சொன்னார். அதை இப்படி சொல்லலாம் பெரியார் சொன்னதை, நீ திருடனா கூட இரு, ஆனா ஜாதி உணர்வோட இருக்காத. ஏன்னா ஒரு திருடனாக இருக்கிறவன் ஜாதி உணர்வோட இருந்தான்னா அவனுக்கு வந்து எங்க திருடுறதுனே தெரியாது. எங்க கூலி வேலை செய்யற ஒரு தலித்து வீட்டுல போய் ராத்திரி ஒரு வேளை சோறு சாப்பிடுற தட்டு தட்டு மட்டும் சமாளத்தை வீட்டு ஓடிடுவான். அப்போ ஜாதி வெறிக்கு ஜாதி உணர்வுகளுக்கு எதிராக ஜாதி உணர்வற்றவனா ஒரு திருடன் இருந்தா யார் வீட்டுல திருடணும், எங்க திருடணும்னு அவனுக்கு தெரியும். ஆதிக்க ஜாதி வீட்டுல திருடணும், வசதியா இருக்கிற வீட்டுல திருடணும். அப்போ ஒரு திருடனுக்கு இருக்க வேண்டிய யோக்கியதை கூட தமிழ் தேசியவாதிகளுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அடிப்படையா இருக்குது. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் சொல்றாங்க, திராவிடர் அப்படிங்கிறதே கிடையாது, திராவிடங்கிறதே பொய் அப்படிங்கிறாங்க. தோழர், இந்த தமிழ் தேசியவாதிகளா இருக்கிறவங்க ஏன் இப்படி வந்து ஜாதியை வந்து ஜாதி உணர்வோட இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் தமிழ் தேசியவாதிகளாக மாறுவதற்கு முன்பு ஜாதி சங்க தலைவர்களாக, ஜாதி உணர்வாளர்களாக, தீவிரமான ஜாதிய கண்ணோட்டம் உள்ளவர்களாக இருந்தாங்க. வெளியில அதை சொன்னா எடுப்பா இருக்காது அப்படிங்கிறதுனால தமிழ் தேசியம் அப்படிங்கிற போர்வைக்குள்ள இவங்க வந்திருக்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா, இவங்க முதல்ல ஜாதி உணர்வோடு இருந்தாங்கல்ல, அப்பவே பரவாயில்ல போல. இப்ப தமிழ் தேசியத்தின் ஊடாக சொல்லுகிற ஜாதி உணர்வு இருக்கு பாருங்க, மகா பச்சையா மகா மோசமா இருக்குது. இதுக்கு பெரியாரோட உதாரணத்தோட சொல்லணும்னு சொன்னா, இந்த தமிழ் இசை பற்றி பெரியார் சொல்வார். கர்நா தமிழிசை கர்நாடக சங்கீதம், கர்நாடக சங்கீதத்தை வந்து முழுக்க முழுக்க தெலுங்குலயே பாடிக்கிட்டு இருந்தானுங்க எல்லாரும். எங்க போனாலும் தெலுங்கு கீர்த்தனை, வாயை திறந்த தெலுங்கு, ராமனை பத்தி பிள்ளையாரை பத்தி முழுக்க தெலுங்குலயே பாடும்போது அண்ணாமலை செட்டியார் போன்றவர்கள்லாம் வந்து ஒரு பெரிய இயக்கம் எடுத்து தமிழ்ல பாடு அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கு நிதியெல்லாம் கொடுத்து வந்தது. தமிழ்ல அதுக்கப்புறம் பாட ஆரம்பிச்சாங்க. தமிழ்ல இவன் என்ன பாடினான்னு பாத்தீங்கன்னா, தெலுங்குல என்ன பண்ணானோ அதையே டிரான்ஸ்லேட் பண்ணி பாடினான். எதுக்கோ ராமா ஈ ஜென்மமும் பாடினதையே ராமனோட புகழையும் விநாயகரோட புகழையும் இந்து மத சீர்கேடுகளை எல்லாம் வந்து சிறப்பா அதே தெலுங்குல பாடினதே தமிழ்ல பாடினான். அப்ப பெரியார் கேட்டாரு, அடா பாவிகளா, இதுக்கு முன்னால் நீ தெலுங்குல பாடின, என்ன பாடுறா தெரியாம கேட்டுக்கிட்டு இருந்தான், தமிழ்ல பாடுறேன்னு இருக்கிறதையும் கெடுத்துட்டியாடான்னு சொல்றதுக்கு ஒரு உதாரணம் சொன்னாரு, எளிதில் பதில மனசுல பதிகிற மாதிரி. என்னன்னா, ஒருத்தன் வந்து மாமியார் வீட்டுக்கு போயிருக்கான்.
ஏதோ நகரத்துக்கு தற்செயலா போயிருக்கிறான், போனா மாமியார் வீடு பக்கத்துல போகலாம் அப்படின்னு போயிருக்கிறான், தனியா போயிருக்கிறான். மாமியார் வந்து இவனை பார்த்துட்டு வந்து பதட்டமா இருக்கிறாங்க, ஐயோ மருமகன் மட்டும் தனியா வராருன்னு சொல்லிட்டு வாங்க வாங்க உட்கார வச்சுட்டு எப்படி இருக்கிறீங்களா நல்லா விசாரிச்சு தண்ணி குடிங்க, இப்ப கிட்ட போய் தண்ணி கொடுத்துருக்காங்க. தண்ணி கொடுக்கும்போது அந்த அம்மா வந்து அந்த அம்மா பல்ல பார்த்துட்டாங்க, மாமா மருமகன் பல்ல பார்த்து அந்த அம்மா பகீர்னு ஆயிடுச்சு. பல்லுனா பல்லு, அப்படி ஒரு ஊத்தவாய் பல்லு மருமகனுக்கு. அது ஊத்தவாயின்னா எவ்வளவு மோசமான ஊத்தவாயின்னா உங்களுக்கு டக்குன்னு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஜெயேந்திர சரஸ்வதியோட வாய் பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி அது போல ஒரு வாயோட ஒரு மருமக இருந்தா எந்த மாமியாருக்கு தான் டென்ஷன் ஆகாது. அந்த அம்மா எதுக்கு கவலைப்பட்டதுன்னா, பாக்குற நமக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்குது, நம்ம பொண்ணு எந்த பாடுபடுதோ இந்த பாவிக்கிட்ட மாட்டிக்கிட்டுன்னு வருத்தப்பட்டு அந்த அம்மா போய் உள்ள போய் வெளியே வந்து மெல்லமா சொல்லியிருக்கு, மருமானே இந்தாங்க பணம் வச்சுக்கிங்கன்னு ஒரு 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 பெரியார் அப்பா சொல்லும் போது ஐம்பது காசுன்னு வச்சுக்கோங்க, ஐம்பது காசு கொடுத்து வெளியில போயிட்டு அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரும்போது சத்யராஜ் மாதிரி அழுத்தி சொல்லியிருக்கு, கரும்பு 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 வாங்கி சாப்பிட்டு வாங்கன்னு இருக்கு. சரி, இவன் கரும்பு வாங்கி சாப்பிட்டு வந்தான்னா அந்த ஊத்த கொஞ்சம் குறையும், பரவாயில்ல போல இருக்குங்கிறதுனால காசு கொடுத்து கரும்பு வாங்கி சொல்லிருக்கு. இந்த கம்நாட்டி காசை வாங்கிட்டு போய் எள்ளு புண்ணாக்கு வாங்கி சாப்பிட்டு வந்திருக்காங்க. அதாவது புண்ணாக்குலயே எள்ளு புண்ணாக்கு எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு, இன்னும் கூடுதல் கருப்பா இருக்கும். அப்போ எள்ளு புண்ணாக்கு சாப்பிட்டு வந்து மாமியார் மூலம் நின்னான்னா அந்த மருமகனோட ஊத்த வாய், உதாரணத்துக்கு பாருங்க, ஜெயேந்திரனோட வாய் எள்ளு புண்ணாக்கு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி வந்து நின்று இருக்கான் மாமியார் முன்னால. அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? அது போல இருக்குடா உன் தமிழிசைன்னு பெரியார் தமிழிசை சொன்னாரு. அதையே நான் சொல்றேன், ஜெயேந்திரன் ஊத்த வாயில எள்ளு புண்ணாக்கு சாப்பிட்டா மாதிரி இருக்குது இந்த தமிழ் தேசியவாதிகளோட ஜாதி உணர்வு. அது போல இருக்குது இவரோட ஜாதி உணர்வு. இது ஒண்ணு. அடுத்தது, திராவிடன் ஒரு இனம் கிடையாது, திராவிடன் இனம்லாம் கிடையாது, தமிழர் தான் இருக்குது அப்படின்றாங்க. இதுல இன்னொரு மோசடி என்னன்னா, பெரியார் வந்து பார்ப்பனர்கள் தமிழர்கள் சொன்னாரு. ஆனா இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பெரியார் தமிழர் இல்ல, பாப்பான்லாம் தமிழங்கிறார். சரி, பெரியார் தமிழர்களையும் வார்த்தைக்கு வச்சுப்போம். அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளார தமிழை நீச மொழின்னு சொன்னது யார்? ஜப்பான்காரன் சொன்னானா, சைனாக்காரன் சொன்னானா, மலையாளி சொன்னானா, எவன் சொன்னான்? கோயிலுக்குள்ளார தமிழை கொண்டு வந்தா கோயில் தீட்டாயிடுன்னு சொன்னது எவன் சொன்னான்? நீ தமிழ்னு சொல்ற பாப்பா தான் அதை சொல்லியிருக்கிறான். அப்ப தமிழை இழிவாக கருதுற பாப்பா வந்து தமிழனா? தமிழர்களின் உயர்வுக்காக பாடுபட்ட பெரியார் வந்து இவங்களுக்கு தமிழர் இல்லையா? சரி, திராவிடர் இனம் இல்லைன்னு சொல்றல, அதை பத்தி பேசுவோம். திராவிடர் இனம் இல்லை அப்படின்னு வச்சுப்போம். இவன் பார்ப்பான தமிழர்னு சொல்றான்ல, தமிழர்னு தன்னை ஒத்துக்கிற எல்லா பார்ப்பானரும் எவனுமே தன்னை ஆரியர் இல்லைன்னு சொல்றது இல்லை, ஆரியர்னு ஒத்துக்கிறான். இன்னும் சரியா சொல்லணும்னா, காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை எல்லா பார்ப்பனர்கள் மத்தியிலையும் ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன ஒற்றுமைன்னு பார்த்தா, வேதம் குறித்தான புரிதல்ல, சமஸ்கிருத ஸ்லோகங்கள்ல, மந்திரம் சொல்றதில்ல, இந்து புராண கதைகள்ல, இதிகாசங்கள்ல காஷ்மீர்ல இருக்கிற பாப்பா என்ன கருதுறானோ அவன் தான் கன்னியாகுமரி, மயிலாப்பூர், மாம்பழம், தாம்பரத்துல இருக்க பாப்பானோ அதே தான் கருதுறான். அவன் எப்படி சமஸ்கிருத புனிதமா கருதுறானோ அதே போல இவன் கருதுறான். அவன் எப்படி வேதத்தை மேன்மையா கருதுறானோ அது போல தான் இவனும் கருதுறான். இந்த நெட்வொர்க் எப்படி அவனுக்கு சாத்தியமாச்சு? இது மட்டும் இல்ல தோழர்களே, தமிழ்நாட்டு முழுக்க ஜாதி வேற்றுமைகள்ல பார்ப்பனர் இல்லாத மக்கள்ல சண்டை இருக்குது, ஜாதி வேறுபாடுகள் இருக்குது, ஆதிக்க ஜாதிக்காரன் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது தாக்குதல் நடத்துறான், இதெல்லாம் ஒரு புறம் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில பார்த்தாலும் சரி, நீங்க வந்து வந்தவாசியில பார்த்தாலும் சரி, மதுரையில பார்த்தாலும் சரி, கோயம்புத்தூர்ல பார்த்தாலும் சரி, பார்ப்பனர் அல்லாத இவன் தமிழர் இல்லைன்னு சொல்றான்ல நாய்க்கர்கள், தெலுங்கர்கள், அவர்களும் வட்டார வழக்கு தான் பேசுறான் தமிழை. நீங்க வட்டார வழக்குல எல்லாரும் பேசுறான். தமிழ்நாட்டில் வட்டார வழக்கு பேசாமல் ஜாதி வழக்கு பேசுகிற ஒரே சமூகம் பார்ப்பன சமூகம் தான். எங்க போனாலும் அவன் வந்து சாணம், ஆஹ் ஜலம், அவா இவாங்கிறது வந்து இந்த நெட்வொர்க்கே அவங்களுக்கு வந்து எப்படி சாத்தியமாச்சு? ஒண்ணு. இன்னொன்னு, ஆரியர் அப்படிங்கிறது இருக்குதுன்னு சொன்னா திராவிடர் ஒரு இனம் இருக்கு. ஆரியர் இல்லைன்னு சொல்லு, திராவிடர் இருக்கிறதா இல்லையாங்கிறத பத்தி நம்ம பேசலாம். ஆரியர் உணம் இருக்கு, அது இருக்குன்னா திராவிடர்னு ஒரு இருக்கு. ஆரியர்கள், ஆரியம் என்பது இனம், சமஸ்கிருதம் அதன் மொழி. அதுபோல் திராவிடம் என்பது இனம், தமிழ் அதன் மொழி. நீ வந்து தமிழர் தான் இருக்கிறான் திராவிடர் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் திருப்பி சொல்றேன், திராவிடர் தான் இருக்கிறான் தமிழர் இல்லை. என்ன ஆதாரம் நீ கூட? தமிழருக்கு என்ன ஆதாரம்? தமிழன் இதுதான் ஆதாரம் கொடு. திராவிடருக்கு ஆதாரம் கேட்கிறான்ல, அதை நான் திருப்பி கேட்கிறேன். தமிழர் இருக்கிறான் அப்படின்னா திராவிடன் இருக்கிறான், திராவிடம் இல்லைன்னு சொன்னா தமிழனும் இல்லை. ரெண்டுத்தையும் உடச்சு வெளியே வா. ரெண்டு பேரும் ஜாதி தான் இருக்குது, வர்க்க வேறுபாடுகள் தான் இருக்குது, ஜாதி வேறுபாடுகள் தான் இருக்கிறான், அதுதான் இருக்குது, நேரடியாக அதுதான் இருக்குது, அதை பத்தி பேசுவோம். அப்ப தமிழன் இருக்கிறான்னா திராவிடன் இருக்கிறான், திராவிடன் இருக்கிறான் இல்லைன்னு சொன்னா தமிழனும் இல்லை. இது ஒரு வாதம் வந்து எப்படி பெரியார் வந்து எதையுமே புனிதமா பார்த்ததில்லை, பார்ப்பனர்கள் வந்து சமஸ்கிருதத்தை ரொம்ப புனிதமா பார்த்தாங்க. அதுபோல் தமிழை யார் புனிதமாக்குனாங்க தமிழ் சூழல்னு பாத்தீங்கன்னா திமுக காரங்க தான் புனிதமா புனிதமாக்குனாங்க. இந்திய எதிர்ப்பின் போகும்போது திராவிடம் திராவிடம் திராவிடம்னு பேசின திமுக காரங்க திராவிட தாய்ன்னு அவங்க சொல்லல, மாறாக தமிழ் தாய் அப்படின்னு தான் அரசியல் பண்ணாங்க. அப்ப தமிழ் தாய் தமிழ் தாய்ன்னு பிரச்சாரம் பண்ணி பேசிக்கிட்டு இருந்த போது திமுகவை சேர்ந்த ஒரு மேலவை உறுப்பினராக இருந்த சி பி சிற்றரசு, ஒரு பெரிய சிந்தனையாளர் அவர். அப்போ ஒரு மேலவையில பேசுறார், எங்கள் தமிழ் தாய் நீச மொழியா நீச மொழியாக்கியது சமஸ்கிருதம், இந்தி ஆதிக்கம் செலுத்தியது, எங்கள் தமிழ் தாய்க்காக நாங்கள் போராடினோம், தமிழ் தாய் தமிழ் தாய்ன்னு பேசும்போது ஒரு காங்கிரஸ்காரன் எழுந்து சட்டுன்னு எலக்கி கேட்காத ஒரு கேள்வி கேட்டான். ஓ, எப்ப பாரு தமிழ் தாய் தமிழ் தாய்ங்கிறிய, உன் தமிழ் தாய் எங்கேயா தங்கியிருக்கா அப்படின்னு. அதாவது காங்கிரஸ்காரர் கேட்ட அடுத்த செகண்ட்ல சிபி சிற்றரசு ஒரு பதில் சொல்றாரு. உண்மையிலேயே அப்படி சொன்ன பதிலுக்காக அவரை சிந்தனை சிற்பினே சொல்லலாம். காங்கிரஸ்காரன் கேட்கறான், மூச்சுக்கு முப்பது வாட்டி தமிழ் தாய் தமிழ் தாய்ன்னு சொல்றிய, உன் தமிழ் தாய் எங்கேயா இருக்கா, எங்கேயா தங்கியிருக்கான்னு கேட்கிறாரு. அதுக்கு சிபி சிற்றரசு சொன்னாரு, உன் பாரத மாதா வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல அப்படின்னு. உன் பாரத மாதா இருக்கிறதா இருந்தா தமிழ் தாயும் இருக்கிறா, பாரத மாதா இல்லைன்னா தமிழ் தாயும் இல்லை. அதுபோல் நான் சொல்றேன், உன்னுடைய தமிழன் அப்படின்னு இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா திராவிடன் இருக்குது, திராவிடன் இல்லைன்னு சொன்னா உன் தமிழனும் இல்லை. இது ஒரு தமிழ் தேசியம். அடுத்தது இன்னொன்னு, அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த செட்டப்பு, இதே அரசியல் சூழல், அநீதிகள் இழைக்கிற சூழல், இன்னைக்கு மரண தண்டனைங்கிறது அப்சல் குருல இருந்து தேடி தேடி யாரையெல்லாம் வந்து எளிய மக்களோ, யாரெல்லாம் இந்த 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 மாதிரி இந்த சட்டத்தை வந்து தூக்கு தண்டனை சம்பந்தமான விஷயங்களை ஒரு விஷயத்தை சொல்லணும். மரண தண்டனை வேணுமா வேணாமாங்கிறத விடவும் இந்தியா போற நாடுகளில் இந்த மரண தண்டனை யாருக்கு நிறைவேற்றப்படுது அப்படின்னு ஒரு முக்கியமான முக்கியம் பார்க்க வேண்டியிருக்கு. முழுக்க முழுக்க அரசு தன் அரசியல் செல்வாக்கை மக்கள் மத்தியில் கூட்டிக் கொள்வதற்கும் பழி வாங்குவதற்கும் அப்பாவிகளை பலியிடுகிற ஒரு கொலைக்கருவியாக இந்தியாவில் மரண தண்டனை இருக்குது இந்திய சமூக அமைப்புல. இது போன்ற மோசமான இந்திய சமூக அமைப்புக்குள்ளார தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக நடக்கிற மிக மோசமான வன்கொடுமைகள் நடக்கிற இந்த அரசியல் சமூக அமைப்புக்குள்ளார அமைப்புக்குள்ளார தமிழர்களுக்கு எதிராக நடக்கிற வன்கொடுமைகளுக்கு எதிராக இதே செட்டப்புக்குள்ளார தமிழ முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை புதுசா தமிழ் தேசிய வருது. தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆளணும். இந்த ஈ வே ராமசாமி நாயக்கர்னு ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறம் பெருந்தலைவர் காமராஜரை தவிர வேறு யாருமே இங்க தமிழர் ஆட்சிக்கு வரல அப்படின்னு சொல்றாங்க. மற்ற முதலமைச்சர்கள்லாம் தமிழரா இல்லையாங்கிறதெல்லாம் விளக்கி வச்சுட்டு இவங்க சொல்றதை உண்மையினே பார்ப்போம். இதே சமூக அமைப்புக்குள்ளார தமிழ முதலமைச்சர் ஆகணும். காரணம் என்ன சொல்றாங்கன்னா, கேரளாவில மலையாளி தான் முதலமைச்சர் ஆகிறான், ஆந்திராவில தெலுங்கு தான் முதலமைச்சர் ஆகிறான், கர்நாடகத்துல கன்னடம் தான் முதலமைச்சர் ஆகிறான், ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த மாநிலத்தை சேர்ந்தவன் முதலமைச்சர் ஆகிறான், தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி, மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரியே தான் உனக்கு முதலமைச்சர் வேணும்னா நீ எதுக்கு இவ்வளவு பில்டப் கொடுக்குற? பெரியார தமிழர் இல்லைன்னு சொல்ற, பிரபாகரனை புகழ்ந்து பேசுற, பயங்கரமா கர்ஜிக்கிற. உனக்கு முதலமைச்சர் ஆகணும்னா நீ சோனியா காந்தி ஓட்டு போடு, அந்த அம்மா உனக்கு முதலமைச்சர் ஆக்கிட்டு போகுது. கேரளாவுல முதலமைச்சர் ஆகினது மலையாள முதலமைச்சர் ஆகினது சோனியா, ஆந்திராவுல முதலமைச்சர் ஆகினது சோனியா, கர்நாடகத்துல பிஜேபி ஆகிக்கிறா, தேசிய கட்சி தான் ஆகிருக்குது. இவ்வளவு ஏன் பக்கத்து ஊர் பாண்டிச்சேரியில பச்சை தமிழ்ல முதலமைச்சர் ஆக்கிறதும் சோனியா தான். அப்போ ஒரு தெளிவில்லாமல் இதே சமூக அமைப்புக்குள், இதே மோசடியான அமைப்புக்குள் தன்னை முதல்வர் ஆக்கிக்கணுங்கிற ஒரு கோரிக்கையோடு வைக்கிறது தமிழ் தேசியம் பக்கா மோசடியானதா இருக்குது. அது மட்டும் இல்ல, கொஞ்சம் தண்ணி குடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, வெறுமனே தமிழ் உணர்வு அப்படிங்கிறது அது தமிழையும் காப்பாத்தாது, வெறும் தமிழ் உணர்வு பேசுறவங்களையும் காப்பாத்தாது. அதுக்கு உதாரணம் பார்க்கணும்னா மறைமலை அடிகள், திருவிகா, இவங்க ரெண்டு பேருமே சொல்லலாம். இவங்க முழுக்க முழுக்க தனித்தமிழ் இயக்கம் கட்டினாங்க, தனித்தமிழுக்காக பேசினாங்க, தமிழோட சிறப்புகள் பத்தி எல்லாம் பேசினாங்க. ஆனால் இந்திய எதிர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இந்திய எதிர்ப்பு நடந்த போது பெரியார் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தினார். அப்போ மறைமலை அடிகள் போன்றவர்கள், திருவிகா போன்றவர்கள் அது கண்டுக்காம இருந்த போது பெரியார் மிக மோசமா திட்டி பேசினார். தமிழால் வயிறு வளர்ப்பவர்களே, நீங்க சோறு தானே சாப்பிடுறீங்க, சோறுல உப்பு போட்டு தானே சாப்பிடுறீங்க, நீங்க உண்மையில சோறு சாப்பிட்டீங்கன்னா வாங்க, தமிழால் தமிழுக்கு ஒரு தீங்கு வந்திருக்கு, இந்திய ஆதிக்கம் நடந்திருக்கு, வாங்கன்னு சவால் விட்டு கூப்பிட்டாரு. அப்படி கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மறைமலை அடிகளோட மகன் வந்து போராட்டத்துக்கு வந்தாரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பேரா வந்தாங்க. இதில் முதன்மையா வந்து பெரிய தண்டனைக்குள்ளானது பெரியார். அவருக்கு நிபந்தனையற்ற ஜாமீன்ல வர முடியாத அளவுக்கு மூன்றிலிருந்து ஆறு மாத தண்டனை கொடுக்கப்பட்டது. பெரியாரோட அண்ணன் தண்டனைக்குள்ளானாரு. அப்ப தமிழை வந்து பாதுகாத்ததே பெரியார் தான். ஆனா என்ன சொல்றாங்க, தமிழுக்கு எதிராக தமிழ தமிழை வந்து இந்திய ஆதிக்கத்திலிருந்து காத்த பெரியாரையே தமிழர் விரோதின்னு சொல்லிட்டு இவங்க வந்து யாரை பாராட்டுறாங்கன்னா வெறும் தமிழ் தமிழ்னு பேசுறவங்களே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரு விஷயத்தை பார்க்கணும். வெறுமனே தமிழ் உணர்வு அப்படின்னு பாத்தீங்களா, முதல்ல சொன்ன மாதிரி அது வந்து கண்டிப்பா தமிழையும் காப்பாத்தாது, தமிழனையும் காப்பாத்தாது. ஏன்னா தமிழன் பார்ப்பன அடிமையா, இப்ப நான் பண்பாட்டு ரீதியா சொல்றேன், தமிழன் பார்ப்பன அடிமையா இருக்கிறான், தமிழ் சமஸ்கிருத அடிமையா இருக்குது. அப்ப தமிழை நீங்க விடுதலை செய்யணும்னா தமிழனை விடுதலை செஞ்சாதான் நீங்க வந்து தமிழை விடுதலை செய்ய முடியும். தமிழன் பார்ப்பன அடிமையாக சாதி உணர்வோடாக ஒவ்வொருத்தரும் ஜாதி வெறி பிடிச்சிருக்கும் போது அவன் தமிழனா எப்படி ஒன்று ஒருங்கிணைந்து வர முடியும்? அப்போ தமிழனை நீங்க வந்து விடுதலை செய்யணும்னா நீங்க சாதிக்கு எதிராக பார்ப்பன பார்ப்பன இருந்து விடுதலை பண்ணாதான் தமிழன் நீங்க தமிழனை விடுதலை பண்ண முடியும். தமிழனை விடுதலை பண்ணாதான் நீங்க வந்து தமிழையும் விடுதலை பண்ண முடியும். அதை செய்தவர் பெரியார் தான் செஞ்சார். பெரியாரோட தமிழ் உணர்வுங்கிறது வெறுமனே மொழி சார்ந்து கிடையாது, அது ஒரு விடுதலை சார்ந்த ஒரு உணர்வு. தமிழ் உணர்வுன்னு சொல்ல முடியாது பெரியாரோட உணர்வை, அது விடுதலை சார்ந்த உணர்வு. இப்ப தமிழ் தமிழ்னு பேசின திருவிக்கா இருக்கார்ல, அவர் நடத்துற பத்திரிகையின் பேர் என்னன்னு பாருங்க, தினசரி, நவசக்தி அப்படிங்கிற சமஸ்கிருத பேர்கள். இதுல பெரியார் நடத்துற பத்திரிகையின் பேர் பாருங்க, விடுதலை, உண்மை, குடியரசுங்கிற தனித்தமிழ் பேர்கள். இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, பெரியார் வந்து தனித்தமிழ் பேர்களை விட்டு வைக்கல, அதுல இன்னொரு சிறப்பையும் செஞ்சார். என்ன அந்த சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, அதுல வந்து விடுதலை வேட்கை இருக்கும், வெறுமனே மொழி உணர்வு மட்டும் இருக்காது. விடுதலை, குடியரசு, உண்மை அப்படிங்கிற ஒரு ப்ராட்டஸ்ட், ஒரு விடுதலை உணர்வை கொடுக்கிற மொழி உணர்வு தான் பெரியாரோட மொழி உணர்வு. அப்ப பெரியார் போன்றவர்கள் தன்னோட தமிழன் விடுதலைக்காக தீவிரமா போராடிய பெரியாரை தான் இவர்கள் தமிழ் உணர்வு இல்லை, தமிழன் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது ஒண்ணு. அடுத்து இன்னும் சில இலக்கியவாதிகள் இருக்கிறாங்க, நவீன இலக்கியவாதிகள். அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, திராவிட இயக்கம், பெரியார் இவர்கள் தமிழுக்கும் இலக்கியத்திற்கும் ஒண்ணும் செய்யலை அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப பச்சையான ஒரு பார்ப்பன வாதம். எப்படி அப்படின்னு பார்ப்போம். பெரியாரோட நோக்கம் என்ன, பெரியார் இயக்கம் எதற்காக வந்தது அப்படிங்கிற கண்ணோட்டம் இல்லாமல் இப்படி சொல்றது ஏன் பார்ப்பனவாதமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் பெரியார் எந்த வகையிலும் குறை சொல்ல முடியாத போது சுத்தி வளர்ச்சி ஏதாவது சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுறதுதான் இந்த பெரியார் இலக்கியத்துக்கு ஒண்ணு செய்யல, தமிழுக்கு ஒண்ணு செய்யல அப்படிங்கிறது. உண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரஷ்ய புரட்சி நடக்குது. ரஷ்ய புரட்சிக்கு முன்னால் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து அல்லது அதுக்கு முன்னம் ஆண்டுகள்ல ரஷ்யாவில் ஸ்னேனிய பதிப்பகம் அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற பதிப்பகம் இருந்தது. இந்த பதிப்பகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க பண்பாட்டை பற்றியான வரலாறுகள் சொல்வது, மிக சிறந்த மொழி அறிவு குறித்து சொல்கிற புத்தகங்கள் கொண்டு வர்றது, தொல்லியல் பற்றி, இது மாதிரி அறிவுத்துறை சார்ந்த நிறைய புத்தகங்களை கொண்டு வர மிக புகழ்பெற்ற ஒரு பதிப்பகமா இருந்தது. அந்த பதிப்பகத்தை மூடிட்டாங்க.
மூணுன உடனே மார்க்சிம் கோர்க்கி என்ன பண்றாரு, அந்த பதிப்பகம் மூணுன உடனே ஒரு பதட்டமாயிடுறாரு. ஐயோ எவ்வளவு புகழ்பெற்ற பதிப்பகம், இந்த பதிப்பகத்தை மூடிட்டாங்களே அப்படின்னு பதட்டமாகி தலைவர் லெனின் கிட்ட ஓடுறாரு. இந்த மாதிரி தோழர் இப்படி ஒரு பிரச்சனை ஆகி போச்சுன்னு என்ன பதட்டப்படாதீங்க உட்காருங்க அப்படிங்கிறார் லெனின். இந்த மாதிரி தோழர் மிக புகழ்பெற்ற பதிப்பகமான ஸ்னேனிய பதிப்பகத்தை மூடிட்டாங்க, அந்த பதிப்பகத்தில் எவ்வளவு புத்தகம்லாம் வந்தது, இப்ப மூடிட்டாங்களே என்ன பண்றதுன்னு பதட்டப்படும் போது லெனின் சொல்றாரு, உட்காருங்க, ஏன் பதட்டப்படுறீங்க, இலக்கியத்துல ரொம்ப யதார்த்தவாதியா இருக்கிறீங்க, ஆனா மக்களை பற்றியான புரிதல்ல ரொம்ப ஒரு யதார்த்தத்தை மீறின ஒரு நபரா இருக்கிறீங்க, அந்த ஸ்னே அந்த பதிப்பகம் மூடப்பட்டதுக்காக நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, அந்த பதிப்பகத்தில் தடித்தடி புத்தகங்கள் வருது, இன்றைய நம்ம என்ன சூழல்ல ஒரு புரட்சிகர சூழல்ல இருக்கிறோம், இன்றைய புரட்சிகர சூழல்ல அந்த புத்தகம் படிக்கிறவங்க யாரும் நமக்கு துணையா இருக்க மாட்டாங்க, ஏன்னா அறிவுஜீவிகள் தான் அந்த புத்தகத்தை படிக்கிறான். அறிவுஜீவிகள்லாம் இன்னைக்கு வந்து சோசலிச பாதையிலிருந்து விலகி மிதவாத பாதைக்கு மாறுறான். இன்னைக்கு பழைய எம்எல்னு சொல்லிக்கிட்டீங்களா கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து காந்தியவாதியா மாறுறாங்க இல்ல, அது மாதிரி அந்த ஊர்லயே இருந்திருக்கிறான், அது மாதிரி மாறுறாங்க. அப்போ நமக்கு தேவை அந்த பதிப்பகத்தை திரும்பி திறக்கிறது இல்ல, நமக்கு தேவை லட்சக்கணக்கான துண்டு பிரசுரங்களும் ஒரு பத்திரிகையும், போய் அதுக்கான வேலையை பாருங்கிறாரு லெனின் மார்க்சிம் கோர்க்கி. இது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பதினாலு வாக்குகள் நடந்தது. அப்படியே நீங்க இருபத்தஞ்சுல பெரியார் கிட்ட வாங்க, லெனின் கிட்ட என்ன குணாம்சம் இருந்ததோ அந்த குணாம்சம் அப்படியே பெரியார் கிட்ட இருந்தது. இருபத்தஞ்சு காசுக்கு காலனாவுக்கு ரெண்டனாவுக்கு ஒரையனாவுக்கு நிறைய புத்தகங்களை கொண்டு வந்து சின்ன சின்ன வெளியீடுகளை கொண்டு வந்து குடியரசு பத்திரிகை கொண்டு வந்து மக்கள் மத்தியில தன்னோட கருத்துக்களை மக்களுக்கு தேவையான கருத்துக்களை பிரச்சாரம் பண்றதுக்காக தொடர்ந்து மக்கள் மத்தியில் இயங்குற ஒரே தலைவர் பெரியார் தான். அவர் தன்னை அறிவாளியா காட்டிக்கணும்னு பெரிய ஒரே பெரிய ஆய்வு கட்டுரைகள்லாம் கொண்டு வர நோக்கம் அவர் கிடையாது. மக்களை விழிப்புணர்வு அடைய வைக்கணும், மக்களை அறிவாளி ஆக்கணுங்கிறதுக்காகவே இந்த வெளியீடுகள் செஞ்சாரு. இந்தியாவிலேயே பொதுக்கூட்டங்களுக்குள்ளார் புத்தகம் விற்பது, இந்த மாதிரி கருத்தரங்கத்துக்குள்ளார வெளியீடுகள் கொண்டு போய் கொடுக்கிறது, இதையெல்லாம் பெரியார் தான் இந்தியாவிலேயே அமல்படுத்துறாரு. அப்போ பெரியார் போன்ற அவர்கள் இப்படி ஒரு சிறப்பான லெனினை போன்று சிந்தித்த பெரியாரை வந்து இலக்கியவாதிகள் இலக்கியத்துக்கு ஒண்ணும் செய்யலைங்கிறது எவ்வளவு பெரிய மோசடி. ஒரு நிமிஷம்.